வணக்கம். இயேசுவின் உபதேசத்துல உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம மத்தேயு எழுதின நற்செய்தியோட கடைசி அதிகாரத்தை, அதாவது இருபத்தெட்டாம் அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இதுல வந்து இயேசுவோட உயிர்த்தெழுதல், அப்புறம் அவர் சீஷர்களுக்கு கொடுத்த அந்த முக்கியமான கட்டளை பத்தி சொல்லப்பட்டிருக்கு.
எங்க நோக்கம் என்னன்னா, வேதத்துல உள்ளத உள்ளது மாதிரி புரிஞ்சுக்க முயற்சி செய்யறதுதான். சரி, கதை எங்க ஆரம்பிக்குதுன்னா, ஓய்வு நாள் முடிஞ்சு வாரத்தோட முதல் நாள் காலையில மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறைக்கு போறாங்க.
ம்.
அங்க போனதும் என்ன நடக்குது பாருங்க. திடீர்னு ஒரு பெரிய பூகம்பம்.
பயங்கரமா இருந்திருக்கும்.
ஆமா. அப்புறம் வானத்துல இருந்து ஒரு தேவதூதன் இறங்கி வர்றான். வந்து கல்லறையோட வாசல்ல இருந்த கல்ல அப்படியே புரட்டி அது மேல உட்கார்ந்துக்கிறான்.
அடேங்கப்பா.
அவனோட தோற்றம் வந்து மின்னல் மாதிரி, உடைய பனி மாதிரி வெண்மையா இருந்ததா வசனம் சொல்லுது. நினைச்சு பாருங்க அந்த காட்சிய.
இப்ப அங்க காவல் செஞ்ச வீரர்களோட நிலைமை என்னாச்சு?
அவங்கதான் அவங்க இத பார்த்து பயந்து போய் அப்படியே செத்தவங்க மாதிரி ஆயிட்டாங்களாம்.
ம், புரிஞ்சிக்க முடியுது. ஆனா அந்த தூதன் பெண்கள் கிட்ட பேசுறானே.
ஆமா, பேசுறான். அந்த பெண்களை பார்த்து, பயப்படாதீங்க, சிலுவையில அறையப்பட்ட இயேசுவ தேடுறீங்கன்னு எனக்கு தெரியும், அவர் இங்க இல்ல.
தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். இதுதான் முக்கியமானவர் இல்லையா?
ஆமா, தாம் சொன்னபடியே அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இத தூதன் அழுத்தமா சொல்றான்.
சரிதான். அதாவது இயேசுவோட உயிர்த்தெழுதல் வந்து திடீர்னு நடந்த ஒரு ஆச்சரியம் இல்ல. இது அவர் முன்னாடியே சொன்ன விஷயம். அந்த காலி கல்லறை அதுக்கு ஒரு பெரிய சாட்சி.
கரெக்ட். தூதன் இன்னும் சொல்றான், அவர் இருந்த இடத்த பாருங்கன்னு காட்டிட்டு, நீங்க வேகமா போய் சீஷர்கள் கிட்ட சொல்லுங்க, அவர் கலிலேயாவுக்கு போயிருக்கார், அங்க அவரை பார்க்கலான்னு சொல்றான். அந்த பெண்கள் எப்படி போயிருப்பாங்க? பயமும் அதே சமயம் பெரிய சந்தோஷமும் அவங்களுக்கு. வேகமா சீஷர்கள் கிட்ட சொல்ல ஓடுறாங்க.
ஆனா வழியில என்ன நடக்குது?
வழியில இயேசுவே அவங்கள சந்திக்கிறார். வாழ்கன்னு சொல்றார். அவங்க உடனே அவர் கால்ல விழுந்து வணங்குறாங்க.
உயிர்த்தெழுந்த இயேசுவ நேரடியாவே பாக்குறாங்க.
ஆமா, அவரும் என்ன சொல்றாருன்னா, மறுபடியும் பயப்படாதீங்கன்னு சொல்றார். தூதன் சொன்ன அதே வார்த்தை, என் சகோதரர்கள்ட்ட போய் கலிலேயாவுக்கு போக சொல்லுங்க, அங்க என்ன பாப்பாங்கன்னு சொல்றார்.
இந்த பயப்படாதீங்கிறத மறுபடி மறுபடி சொல்றது அந்த சூழல்ல அவங்களுக்கு எவ்வளவு தைரியம் கொடுத்திருக்கோம். வெறும் செய்தியா இல்லாம உயிர்த்தெழுந்தவரோட பிரசன்னமே உங்க பயத்தை போக்குது.
சரி, இப்போ கதை இன்னொரு பக்கம் திரும்புது. பெண்கள் சந்தோஷமா போயிட்டு இருக்காங்க. ஆனா அந்த கல்லறையில காவல் காத்த வீரர்கள் என்ன பண்றாங்க?
அவங்க நேரா பிரதான ஆசாரியர்கள் கிட்ட போறாங்க. நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. பூகம்பம், தூதன், காலி கல்லறை எல்லாத்தையும்.
அப்போ அந்த தலைவர்கள் என்ன செஞ்சாங்க? நம்புனாங்களா?
இல்லவே இல்ல. அவங்க மூப்பர்களோட கூடி ஆலோசனை பண்றாங்க. என்ன முடிவு பண்றாங்கன்னா, உண்மைய மறைக்க முடிவு பண்றாங்க.
எப்படி?
அந்த வீரர்களுக்கு நிறைய பணம் கொடுத்து, நீங்க போய் ராத்திரியில நாங்க தூங்கிட்டு இருந்தப்போ அவரோட சீஷர்கள் வந்து அவரோட உடம்ப திருடிட்டு போயிட்டாங்கன்னு ஊரெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க.
அட கொடுமையே, பணத்தை வச்சு உண்மைய மறைக்க பாக்குறாங்க.
ஆமா, இந்த வதந்தி யூதர்கள் மத்தியில ரொம்ப பரவலா பேசப்பட்டுச்சுன்னு மத்தேயுவே எழுதுறார். இதுதான் அதிகாரத்துல இருக்கிறவங்க சில சமயம் உண்மையை எதிர்கொள்ள விரும்பாம எப்படி அதை திசை திருப்ப முயற்சிப்பாங்கன்னு காட்டுது.
ஆனா இது எவ்ளோ பலவீனமான முயற்சி இல்லையா? அப்புறம் சீஷர்கள் உயிரை கூட பொருட்படுத்தாம இயேசு உயிர்த்தெழுந்தார்னு சாட்சி சொன்னதை பார்க்கும்போது.
நிச்சயமா, இதுவும் வேதத்தை உள்ளபடி பார்க்கும்போது தெரிய வர ஒரு விஷயம். ஒரு பக்கம் தெய்வீக செயல், மறுபக்கம் அதை மறைக்க மனிதன் முயற்சி. ஆனா உண்மை நிக்குது.
சரி, அப்புறம் என்னாச்சு? இயேசு சொன்ன மாதிரி சீஷர்கள் கலிலேயாவுக்கு போனாங்களா?
போனாங்க. பதினோரு சீஷர்களும் இயேசு குறிப்பிட்ட அந்த மலைக்கு போறாங்க. அங்க அவரை பார்க்கறாங்க. பார்த்ததும் பணிந்து கொள்றாங்க.
ஆனா அங்கேயும் ஒரு சின்ன குறிப்பு இருக்கு, சிலரோ சந்தேகப்பட்டார்கள்னு. என்னங்க இது? உயிர்த்தெழுந்தவரை நேரடியா பார்த்த பிறகும் சந்தேகமா?
இது வந்து இந்த நற்செய்தி எவ்வளவு உண்மையா எழுதப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் உடனே கேள்வியே இல்லாம நம்பிட்டாங்கன்னு சொல்லல.
ஆமா, அது ஒரு மாதிரி நம்பகத்தன்மைய கொடுக்குது.
கண்டிப்பா. இது எவ்ளோ பெரிய அசாதாரணமான ஒரு நிகழ்வு, அதை நம்புறது எவ்ளோ கஷ்டமா இருந்திருக்கலாம், சிலரோட மனசுல எப்படி போராட்டம் இருந்திருக்குன்னு காட்டுது. இது குருட்டு நம்பிக்கை இல்ல, சந்தேகத்தையும் தாண்டி வர்ற விசுவாசம்னு புரிய வைக்குது.
அந்த சூழல்ல தான் இயேசு அவங்க கிட்ட வர்றார். வந்து அந்த மாபெரும் கட்டளைய, கிரேட் கமிஷன்னு சொல்றோமே, அத குடுக்கறார்.
ஆமா, முதல்ல சொல்றார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு. அந்த அதிகாரத்தோட பின்பலத்துல தான் இந்த கட்டளையே வருது.
என்ன கட்டளை அது?
அதனால நீங்க புறப்பட்டு போய் எல்லா தேச மக்களையும் சீஷராக்குங்க. பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேர்ல அவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கன்னு.
ம் எல்லா தேசத்து மக்களையும்.
இது யூதர்களுக்கு மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல, இது உலகளாவிய கட்டளை. அது மட்டும் இல்ல, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட எல்லாவற்றையும் அவங்க கைக்கொள்ளும்படி அவங்களுக்கு உபதேசம் பண்ணுங்கன்னு சொல்றார்.
ஆக சீஷராக்குறது, ஞானஸ்நானம் கொடுக்கறது, உபதேசிக்கிறது, இதுதான் அந்த பணி. எவ்வளவு பெரிய பொறுப்பு!
ரொம்ப பெரிய பொறுப்பு. அதனாலதான் அந்த பொறுப்பை கொடுத்துட்டு அப்படியே விட்டுடல, கூடவே ஒரு வாக்குறுதியும் கொடுக்கறார்.
ஆமா, அந்த கடைசி வசனம் நெகிழ வைக்கும் வார்த்தைகள். இதோ உலகத்தின் முடிவு வரையும் எல்லா நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். சரியான பாயிண்ட். எவ்ளோ பெரிய கட்டளையோ அந்த அளவுக்கு பெரிய ஒரு உத்தரவாதம். இந்த கஷ்டமான வேலையை நீங்க தனியா செய்ய போறதில்ல, என்னோட பிரசன்னம், என்னோட பலம் எப்பவும் உங்களோட இருக்கும்னு சொல்றாரு.
அப்போ மத்தேயு இருபத்தி எட்டு உயிர்த்தெழுதலோட நிச்சயத்துல ஆரம்பிச்சு, சந்தேகத்தோட நேர்மைய காட்டி, கடைசியில ஒரு உலகளாவிய பணிக்கும் அதை செய்ய தேவையான இயேசுவோட நிரந்தர பிரசன்னத்தோட வாக்குறுதிக்கும் நம்ம கொண்டு போகுது.
ஆமா, இந்த அதிகாரத்தை நம்ம பார்த்ததிலிருந்து நீங்க யோசிக்க ஒரு கேள்வி இருக்கு. இயேசு வந்து இவ்ளோ பெரிய ஒரு வேலையை கொடுத்துட்டு நான் உலக முடிவு வரைக்கும் உங்களோட இருக்கேன்னு சொன்னார் இல்லையா? இந்த மாதிரி ஒரு பெரிய சவாலுக்கு நடுவுல கிடைக்கிற அசைக்க முடியாத ஒரு தெய்வீக ஆதரவு பத்தின இந்த புரிதல் இன்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கையில சந்திக்கிற கஷ்டங்களை, சவால்களை எப்படி பார்க்க, எப்படி அணுக உங்களுக்கு உதவக்கூடும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.